நீங்கள் சக்ஸஸ்ஃபுல்லாக இருக்கணும் அப்படின்னு நினைக்கிறீங்களா? வாழ்க்கையில் நான் எது எடுத்தாலுமே ஒரு சக்ஸஸ்ஃபுல் எனக்கு தேவை அப்படின்னு நினைக்கிறீங்களா? நான் உங்களுக்கு ஒரு சூப்பரான டெக்னிக் சொல்லித்தரேன் that will lead to success. So நாம் எல்லாருமே ஏன் சக்ஸஸ்ஃபுல்லாக இல்லைங்கிறத இந்த வீடியோவில் பார்ப்போம். நான் Doctor Raka, health and brain behaviour expert. I help working professionals to create fulfilling and energetic life. So இந்த வீடியோவில் நாம் என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, சிம்பிளான விஷயந்தாங்க. நம்ம எல்லாருமே ஒரு விஷயத்தில் நாம் சக்ஸஸை விட்டுறோம். அது என்ன அப்படிங்கிறது தான். So I give three C framework. நீங்கள் சக்ஸஸ்ஃபுல்லாக இருக்கணும்னா மூணு விஷயம் தேவைங்க. ஃபர்ஸ்ட் விஷயம், you have capability to do that work. ஒரு கோல் செட் பண்ணுறீங்க, அதை ஒர்க் பண்ணுறதுக்கு உங்களுக்கு கேப்பபிலிட்டி தேவை. Second thing, if you want to do this, you want the clarity. எனக்கு இதை செஞ்சால் அந்த கோலை அட்டன் பண்ண முடியும் அப்படின்றத கிளாரிட்டி தேவை. Clarity gives power to you. So you need capability, you need clarity. இதெல்லாம் இருந்துட்டா போதுமா சார், நான் சக்ஸஸ்ஃபுல்லாக இருந்துருவேனா சார்? அப்படி கிடையாது. You need courage to do that. If you are not doing anything, you are not achieving that goal. So உங்களுக்கு கரேஜ் இருந்தால் தான், மன உறுதி இருந்தால் தான் நீங்கள் அதை அச்சீவ் பண்ண முடியும். ஸோ இந்த மூணு சி இருந்ததுன்னா நீங்கள் லைஃப்பில் சக்ஸஸ்ஃபுல்லாக இருக்கலாம். ஃபஸ்ட் சி is capability. உங்களால் அதை செய்ய முடியறதுக்கான திறமை இருக்கணும். ரெண்டு செகண்ட் திங் is clarity. உங்களுக்கு அதை என்ன பண்ணணும் அப்படின்ற அந்த விஷயத்தில் ஒரு சூப்பரான கிளாரிட்டி இருக்கணும். அடுத்தது கரேஜ், மன உறுதி இருக்கணும். இது மூணும் இருந்ததுன்னா கண்டிப்பாக நீங்கள் வாழ்க்கையில் சக்ஸஸ்ஃபுல்லாக இருக்கலாம். அது உங்களை எப்பயுமே ஏமாத்தாது. So you want to be successful, you want to capable, you have clarity, you have the courage. If you successful, நீங்கள் சக்ஸஸ்ஃபுல்லாக இருக்கணும்னு நான் நம்புகிறேன். நீங்கள் எந்த கோலை எடுத்து சக்ஸஸ்ஃபுல்லாக ஆகணும்னு கமெண்டில் சொல்லுங்கள். நான் உங்கள் கார்த்திகேயன் ராஜேந்திரன். நீங்கள் இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்ததுன்னா உங்களுடைய ஃபேமிலி ஃப்ரெண்ட்ஸ்க்கு ஷேர் பண்ணுங்கள். நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ண சொல்லுங்கள். நன்றி, வணக்கம்.